أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أمر ربي بالقسط وأقيموا وجوهكم عند كل مسجد وادعوه مخلصين له الدين كما بدأكم تعودون. آمنا بالله. صدق الله مولانا العلي العليم. நபியே, நீர் கூறுவீராக, என்னுடைய ரப்பு நீதத்தை கொண்டு என்னை பணித்திருக்கிறான், எனக்கு கட்டளை பிறப்பித்திருக்கிறான். ஒவ்வொரு மஸ்ஜிதிலேயுமே உங்களுடைய முகங்களை காபாவை நோக்கி நேராக்குங்கள். அவனை நீங்கள் அழைக்கிற போது அவனுக்கு கட்டுப்படுவதை நீங்கள் பரிசுத்தமாக ஆக்குங்கள். எப்படி உங்களை ஆரம்பத்திலே உங்களை தோற்றுவித்தானோ அதே போல் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே திரும்புவீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தின் வாயிலாக நமக்கு சில முக்கிய விஷயங்களை அறிவிப்பு செய்கிறான். மேலே கூறிய அந்த 28ஆம் ஆயத்துக்களிலே அல்லாஹ் நம்மிடத்தில் என்ன கூறினான்? அருவருப்பான விஷயங்களை நிச்சயமாக அல்லாஹ் ஏவ மாட்டான் என்று அந்த வசனங்களை நிறைவு செய்தான். மக்கா மக்கள் சில அருவருப்பான செயல்களில் ஈடுபட்டார்கள். இதற்கு அல்லாஹ்வுடைய கட்டளை என்றெல்லாம் அவர்கள் சொல்லி கொண்டிருந்தார்கள். ஆனால் நிச்சயமாக அல்லாஹ் இது போன்ற அருவருப்பான செயல்களை ஏவ மாட்டான் என்று அவர்களுக்கு பதிலடி கொடுத்தான். இந்த வசனத்தின் வாயிலாக அல்லாஹ் என்ன உரைக்கிறான் என்று கேட்டால், நபியே நீர் கூறுவீராக, என்னுடைய ரப்பு எனக்கு நீதத்தை கொண்டே கட்டளை பிறப்பித்திருக்கிறான். கிஸ்து என்ற வார்த்தை, கிஸ்து என்றால் நீதம், நடுநிலை தவறாமை, இதனுடைய பொருள் அதுதான். என்னுடைய வாழ்க்கையிலே எல்லா காலகட்டங்களிலேயும் அந்த நீதத்தோடு நான் வாழ வேண்டும் என்று அல்லாஹ் என்னை பணித்திருக்கிறான். நீதம் என்றால் அளவு கடக்காமல் இருப்பது, அளவு குறையாமல் இருப்பது, சரியாக இருப்பது, இதுதான் நீதம். நடுநிலை என்றும் அந்த கிஸ்துக்கு விளக்கம் சொல்லுவார்கள். நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை கொள்கைகள் அடிப்படையாக இருந்தாலும், வணக்க வழிபாடுகள் அடிப்படையாக இருந்தாலும், கொடுக்கல் வாங்கலாக இருந்தாலும், சமுதாயத்தோடு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் அதில் நீதம் இருக்கிறது, நடுநிலை தவறாமல் வாழ்வது என்பது இருக்கிறது. நம்முடைய மார்க்கத்திற்கே உண்டான ஸ்பெஷலிட்டி. எல்லாவற்றிலேயுமே ஒரு நடுநிலையை பேணும்படி நம்முடைய மார்க்கம் நம்மை பணித்திருக்கிறது. வணக்க வழிபாடுகளாக இருந்தாலும் சரி, ஒரேடியாக வணங்கி கொண்டே இருங்கள், தொழுது கொண்டே இருங்கள், எப்போது பார்த்தாலும் திக்ர் செய்து கொண்டே இருங்கள் என்றெல்லாம் நம்முடைய மார்க்கம் சொல்லவில்லை.
அல்லாஹ் ரசூலோடு நீங்கள் ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இறை சிந்தனை உங்களுக்கு இருக்க வேண்டும். அதே சமயத்தில் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலையும் நீங்கள் ஈடுபட வேண்டும். இந்த உலகத்திலேயும் நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்றுதான் பணித்திருக்கிறது. நம்முடைய கொள்கையில் எடுத்துக்கொண்டாலும் கூட ஒரு வெறித்தனமான கொள்கைகள் கிடையாது, ஒரு நீதமான கொள்கை தான். இந்த கிறிஸ்துக்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் தருகின்ற விளக்கம் லா இலாஹ இல்லல்லா என்கிற கலிமா. இந்த லா இலாஹ இல்லல்லா என்கிற கலிமாவை சொல்லும்படி என் ரப்பு என்னை ஏவிருக்கிறான் என்று கூறுகிறார். காரணம், லா இலாஹ இல்லல்லா என்ற கலிமா இருக்கிறது, அது ஒரு நீதமான கலிமா, ஒரு சரியான கலிமா. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர்த்து வேறு எவருமே இருக்க முடியாது. இந்த திருக்கலிமாவை நாம் யோசித்து பார்த்தோம் என்றால், சிந்தித்து பார்த்தோம் என்றால் இதனுடைய தத்துவம் மகத்துவம் நமக்கு நன்கு புரியும். சொல்வதற்கு நேரம் கிடையாது என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுத்துரைப்பதோடு இங்கே அல்லாஹ் வேறு சில செய்திகளை பதிவு செய்கிறான். உங்களுடைய முகங்களை நீங்கள் காபாவை நோக்கி நேராக்குங்கள். நம்பர் 1, உங்களுடைய வெளித்தோற்றம் சரியாக இருக்க வேண்டும். எங்கே உங்களுக்கு எந்த பள்ளிவாசலில் உங்களுக்கு தொழுகை கிடைக்கிறதோ அங்கே தொழுது கொள்ளுங்கள். ஒரு பள்ளிவாசலில் நீங்கள் இருக்கிறீர்கள், அங்கு பாங்கு சொல்லப்பட்டு விட்டது என்றால் தக்க காரணம் இல்லாமல் இன்னொரு பள்ளிக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அங்கே இருந்து கொண்டு உங்களுடைய முகங்களை காபாவை நோக்கி நீங்கள் நேராக்குங்கள். இது ஒரு வெளித்தோற்றம் சரியாக இருக்க வேண்டும். அதே போன்றுதான் நம்முடைய உள்ரங்கம் அந்தரங்கமும் சரியாக இருக்க வேண்டும். உள்ரங்கம் அந்தரங்கம் என்னவென்று கேட்டால், உங்களுடைய மார்க்கத்தை அல்லாஹுக்காக வேண்டிய நீங்கள் தூய்மையாக ஆக்க வேண்டும். பேருக்கும் புகழுக்கும் எந்த ஒரு காரியம் செய்யக்கூடாது. இது அல்லாஹ் கூறுகின்ற ஒரு விஷயம். முஹ்லிசீன லஹுத்தீன், தீனை நீங்கள் அல்லாஹுக்கே பரிசுத்தமாக ஆக்குங்கள். தீனுக்கு ஒரு பொருள் என்னவென்று கேட்டால் கட்டுப்படுதல் என்பது பொருளாகும். நீங்கள் கட்டுப்படுகிறீர்கள் என்றால் உங்களுடைய நோக்கம் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தமாக இருக்க வேண்டும். ஆக உங்களுடைய வெளிரங்கமும் சரியாக இருக்க வேண்டும், உங்களுடைய உள்ரங்கமும் சரியாக இருக்க வேண்டும், நிய்யத்து பரிசுத்தமாக இருக்க வேண்டும். நீங்கள் காபாவை நோக்கி நேராக்குங்கள் என்றால் என்ன அர்த்தம்? நீங்கள் தொழுகிற போது ஒரு பக்கமாக திரும்பி நீங்கள் நிற்கவே கூடாது, நேராக நிற்க வேண்டும். உங்களுடைய குதிங்காலோடு குதிங்கால் இணைந்திருக்கிறதா, உங்களுடைய காலுடைய விரல்கள் நேராக இருக்கிறதா என்பதெல்லாம் சற்று நீங்கள் கவனித்து பார்க்க வேண்டும். அதில் ஒரு சிறந்த பயிற்சியும் இருக்கிறது, உடல் பயிற்சியும் இருக்கிறது. நீங்கள் சாதாரணமாக நீரோ ஸ்பெஷலிஸ்ட்டை சென்றீர்கள் என்றால் உங்களை அவர்கள் செக் பண்ணுகிற போது இப்படித்தான் செக் பண்ணுவார்கள். நேராக நில்லுங்கள் பார்ப்போம், கையை நேராக நீட்டுங்கள் பார்ப்போம்.
என்னையே பாருங்கள், நான் ஒரு விரலை காட்டுகிறேன், அந்த விரலையே பாருங்கள் என்றெல்லாம் செக் பண்ணுவதை பார்க்கலாம். அப்படியானால் இது ஒரு தக்க பயிற்சியாக இருக்கிறது, ஒரு உடல் பயிற்சியாக இருக்கிறது. ஒரு பக்கம் அது வெளியே, இன்னொரு பக்கம் இறைவனுடைய கட்டளைக்கு நாம் செவிசாய்க்கிறோம். இறைவன் இப்படித்தான் கட்டளை பிறப்பித்திருக்கிறான். உலக முஸ்லிம்கள், கோடான முஸ்லிம்கள் அத்தனை பேருமே நீங்கள் காபாவை நோக்கி உங்களுடைய முகங்களை நேராக்க வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்திருக்கிறான். அந்த கட்டளை நாம் நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். இது ஒரு விஷயம் அருமை சகோதரர்களே, பெரியவர்களே. கமா பதாவுக்கும் தவுதும், ஆரம்பத்தில் எப்படி அல்லாஹ் உங்களை தோன்ற செய்தானோ அதே போன்று நீங்கள் அல்லாஹ் பக்கம் மீளப் போகிறீர்கள். எப்படி இந்த உலகத்திற்கு நீங்கள் வந்து சேர்ந்தீர்கள்? வெறும் கையோடு வந்து சேர்ந்தீர்கள், அழுது கொண்டே நீங்கள் வந்து சேர்ந்தீர்கள். அதற்கு பின்பு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் என்னிடத்தில் நீங்கள் வந்து சேரத்தான் போகிறீர்கள். அது ஒரு நேரம். இதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டாமா? கமா பதாக்கும் தவுதும், இந்த உலகம் என்பது உங்களுக்கு நிரந்தரம் அல்ல. அடுத்து அல்லாஹ் கூறுகிறான், ஃபரீக்கன் ஹதா வ ஃபரீக்கன் ஹக்கா அலைஹுமுல் லலாலா. ஒரு பிரிவினருக்கு அல்லாஹ் ஹிதாயத்து காண்பித்திருக்கிறான், அந்த ஹிதாயத்தில் சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பிரிவினர் மீது லலாலத் வழிகேடு உறுதியாக ஆகிவிட்டது. அவர்கள் தான் தோன்றித்தனமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? இன்னகும் இத்தகது ஷயாத்தீன அவுலியா மின்தூனில்லா, சைத்தான்களை அவர்கள் நண்பர்களாக ஆக்கி கொண்டார்கள் அல்லாவை விட்டுவிட்டு. இதில் ஒரு வேடிக்கை என்னவென்று கேட்டால், வயஹசபூன் அன்னகும் முகத்ததும், நாங்கள் நல்வழிதான் இருக்கிறோம் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு மனிதன் ஒரு கெட்ட செயலை செய்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நான் கெட்ட செயலை செய்கிறேன் என்று அவன் நினைத்து அவன் செய்தான் என்றால் திருந்திவிட வாய்ப்பு இருக்கிறது. நன்கு கவனிக்க வேண்டும். நாம் தப்பு செய்கிறோம் என்று எண்ணிக்கொண்டே ஒருவன் தப்பு செய்கிறான் என்றால் என்றாவது ஒரு நாளைக்கு அவனுடைய உள்மனசு உறுத்த ஆரம்பிக்கும், மனசாட்சி உறுத்த ஆரம்பிக்கும். அதிலிருந்து அவன் விடுபட வாய்ப்பு இருக்கிறது. தப்பு செய்து கொண்டு நான் சரியாதான் செய்கிறேன், என் செயல்பாடுகள் எல்லாம் சரிதான் என்று ஒருவன் நினைத்தான் எப்படி அவன் திருந்துவான்? ஒருபோதும் அவன் திருந்தவே மாட்டான். அல்லாஹ் இந்த வசனத்தில் கூறுகிறான், சில பேர் சைத்தான்களை நண்பர்களாக நேசர்களாக ஆக்கி கொண்டிருக்கிறார்கள் அல்லாவை விட்டுவிட்டு. யஹசபூன், அவர்கள் எண்ணுகிறார்கள், அன்னஹும் முஹ்ததுன், நாங்கள் ஹிதாயத்தில் தான் இருக்கிறோம் என்று. செல்வதோ சைத்தானுடைய வழி, இப்லீஸுடைய வழி, நடவடிக்கை எல்லாம் இப்லீஸுடைய நடவடிக்கை. ஆனால் வெளியே பறைசாற்றுவதோ நான் நன்றாகத்தான் இருக்கிறேன், சரியாகத்தான் இருக்கிறேன், என்னுடைய செயல்பாடுகளெல்லாம் சரியாகத்தான் இருக்கிறது என்று சொல்வது. இவர்கள் மீது லலாலத்து உறுதியாகிவிட்டது என்கிறான் அல்லாஹ். இவர்கள் ஒருபோதும் திருந்தப் போவதில்லை, மாறப்போவதில்லை, இவர்கள் நரகத்திலே கொண்டு போய் தள்ள வேண்டும் என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். ஒரு சாரார் அல்லாஹ் அவர்களுக்கு இதாயத்து செய்கிறான். என்ன காரணம்? அவர்கள் நல்லதே சிந்திக்கிறார்கள்.
நேர்மையானதே சிந்திக்கிறார்கள், அல்லாஹ் ரசூலை பயந்து வாழ வேண்டும் என்று சிந்திக்கிறார்கள். இவர்களுக்கு அல்லாஹ் துணை நிற்கிறான். எப்படி துணை நிற்கிறான்? மேலும் மேலும் நாம் நல்வழியிலே செல்வதற்கு அல்லாஹ் துணை நிற்கிறான். அல்லாஹ் அத்தகைய பாக்கியசாலிகளிலே நம்மை சேர்க்க வேண்டும். எனவே அற்புதமான ஒரு வசனம் சூரா அல் ஆராஃப் 7ஆம் அத்தியாயத்தில் 29ஆம் வசனம். இந்த வசனத்திலே நம்முடைய மனசையும் நாம் சுத்தப்படுத்த வேண்டும். நம்முடைய அந்த வெளித்தோற்றம் மிகவும் சரியாக இருக்க வேண்டும். முழுக்க முழுக்க அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டவர்களாக நாம் வாழ வேண்டும் என்கிற அந்த வலியுறுத்துகிற இந்த வசனங்களுடைய உபதேசங்கள் பிரகாரம் நாம் எல்லோரும் வாழ அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நல்லொரு புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.